கதிர்காமம் வந்தால் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம். இந்த சூளத்தில் வச்சு இதில் வழி 500 ரூபாயிலிருந்து 5000 வரைக்கும் நேரமாக ஆக மேலே போய் என்ன வந்தோம். நேற்று 4 மணிக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு அடுத்த நாள் 7 மணிக்கு கதிர்காமத்தை வந்து அடைஞ்சினாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் கதிர்காமத்தில். இது கங்கை ஆற்றுல வந்து எங்கள் பாவத்தை எல்லாம் போக்கிட்டு விவேக்கு நான் இன்னும் ஒரு 2 பேர் இங்கே போயினும் 2 பேர்.
குளியாடிட்டு
நாங்கள் முதலாவது போகிற இடம் எங்கே போகிறோம்?
செல்ல கதிர்காமம்.
செல்ல கதிர்காமம் முருகன்ட்டு ஒரு தரிசனம்.
இந்த வருஷமாவது உருப்படுற வழியை பார்ப்போம்.
முதலாவது செல்ல கதிர்காமம் போகிறோம், ரெண்டாவது கதிர்காமம், அடுத்தது வள்ளிமலை, ஏழுமலை. இப்போ எல்லா இடத்துக்கும் நாங்கள் இன்றைக்கி ஒரு நாளே போக போகிறோம். என்னத்துக்கு நாங்கள் ஒரு நாளே போகிறோம்டா, ஒரு நாள் இவர் வந்து ஒரு நாள் லீவில் வந்தவர்.
ஏன்னா ஒரு நாள் விசிட் தான் எங்களுக்கு இருக்குது.
நாங்கள் வந்து நைனாதீவுக்கும் போகணும். nainathivu அம்மன் கோயிலில் வந்து தேர், அதனால் அந்த தேர் திருவிழாக்கும் போகணும். அதனால தான் இங்கே வந்து வேலைக்கு வந்து நாங்கள். இல்லாட்டி இங்கே திருவிழா மட்டும் தான் வந்திருப்போம். போன வருஷம் வந்து திருவிழா மட்டும் தான் இங்கே வந்தது. அதனால் வந்து இந்த முறையும் திருவிழா மட்டும் தான் வேறு நின்றது. ஆனால் கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கோம். என்னத்துக்குண்டா நைனாதீவுக்கு போகணுன்றதுக்காண்டி. அவரோட விவேக் வர மாட்டார். நைனாதீவுக்கு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதுவும்
எனக்கு சான்ஸ் கிடைக்காதப்பா, வேலையை விட்டு நீக்கிறாங்க.
இப்படி போகிற வழியில் இந்த இடத்துல எல்லாம் நிறைய கடையில எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனால் ரெண்டு பேர் கடையை பார்த்துட்டு போகிறோம். ஆனால் ஒன்றும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒருன்னு போய்க்கிட்டே இருக்காங்க.
ஓ, ஆக்கள் வந்து கடையில் வந்து சாமான பார்க்கணும், விலையை கேட்டுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடணும். நிறைய பொருட்களை பாருங்க, என்னென்னலாம் இருக்குன்ட்டு. கச்சான் இருக்குது, புளி இருக்குது, புழுக்கொடியில் அப்படி நிறைய இருக்குது. இந்த இடத்துல வந்தால் நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு போகலாம். இந்த இடத்துல எல்லாம் பூசை தட்டு விற்கணும். எவ்வளோ விலை போகணும் விவேக்? முதல்வருக்கு எவ்வளோக்கு வேணாங்க?
1000 சுச்சேனா 1200 ரூபா.
விலை மட்டும் ஒரு 1000 1500 அந்த விலைக்குள்ளேக்கே கொடுப்பினோம். 8:48 நேரம் சரியா. ஆனால் இந்த நேரத்துக்கு நிறைய மக்கள் வந்து வேண்டுதலுக்கு வந்திருக்கணும். அப்படி நாங்களும் மாணிக்க பிள்ளையாரை வணங்கிட்டு அடுத்தது எங்கே போகிற பிளான்?
அடுத்து எங்கள் கதிர்காமம்
சாப்பிட போகணும். சாப்பிட்டு தான் வந்து அப்படியே மேலே மலை ஏறணும். எல்லாட்டிக்கு ஏற இல்லாது.
நெய்வேலி கொண்டு போங்க.
உள்ளுக்கு வந்து இன்னும் பூசை வந்து தொடங்கலை. இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே பாருங்க. நிறைய சின்ன பிள்ளைகள் எல்லாரும் வந்திருக்கணும். வேண்டுதலுக்கு எல்லாரும் வந்து நிறைய பாத யாத்திரையாக வந்திருக்கணும் பாருங்க. கோயில் நூல் எல்லாம் வந்து கொடுக்கணும். நெய் விளக்கில் வந்து சுட்டி எரிக்கணும் பாருங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் அந்த வேண்டுதலுக்கு வந்து இங்கே வந்து செஞ்சு வேணும். முன்னுக்கு வந்து நிறைய மாலைகள், நிறைய தேங்காய், தேவையான பூசைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. பூசை வந்து தொடங்கிட்டு
சமர்ப்பயாமே.
மேன்மைகூர் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
இல்லை பிள்ளையாட்ட வாகனம் இருக்குது. வேண்டினதை நினைச்சி இந்த காதுக்கு சொன்னால் அது வந்து நினைச்சது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு ஒரு ஆக்களில் வந்து நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்காண்டி ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து வந்து பொங்கி கொண்டிக்கணும். நேரமாக ஆக நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு வரக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நெய் விளக்கு கொண்டு வைக்கணும். நெய் விளக்கு விலை வந்து ஒன்று 150 ரூபா குடிக்கணும்.
ஓ பார்ப்போம் பார்ப்போம். இப்போ தான் சூடு ஒன்று பார்த்து வச்சுருக்காங்க.
ஆ சாப்பிட்ற ஐடியா.
பசிக்குது. என்ன ஒன்று சைவம் இவங்கெல்லாம் காண பெரிய ரெண்டு பேர்த்த காணலை.
எங்களை தேடி அவங்க போகிறாங்க, நாங்கள் அவங்கள தேடி போகிறோம். இங்கே வந்து கோல் பண்ணாலும் அவங்களுக்கு ரிங் ஆகலை போல், அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இது எப்பயுமே பரம்பரையாக நடக்கிறது. ட்ரிப் வந்தாலும் அது அப்படிதான்.
ஓ கதிர்காம கந்தனை நாங்கள் தரிசிச்சுட்டு தான் செல்ல கதிர்காமம் பெறணும் மட்டும் ஒரு அண்ணா சொன்னவர். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்தது 10ஆம் நாள் திருவிழாவுக்கு. கடைசி திருவிழா எல்லாம் நல்ல பிரம்மாண்டமாக இங்கே வந்து நடக்கும். தேங்காய் எல்லாம் விற்கணும். தேங்காய் எண்ணெய் வெளியே சொன்னால் நீங்களே இறங்கி விட்டுருங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் தேங்காய் கிலோ வந்து 250 270 எல்லாம் விற்கணும். இங்கே வந்து ஒரு தேங்காய் வந்து 200 150 100 இந்த விலை தான் வந்து தேங்காய் குடிக்கணும். யார் தெரிகிறது? கோயிலுக்கு வந்தால் கோயில் பிரசாதத்தை தான் சாப்பிடணும், அதான் ஐதீகம். ஆனால் நாங்கள் வந்து kathirgamam murugan கோயிலில் வந்து எங்களை நேரம் கோயிலில் நாங்கள் சாப்பிட முடியலாம் போயிட்டு சாப்பிட வந்தாங்கலாம் 4 பேர். ஒருத்தரும் கதைக்கிற நிலைமையிலேயே இல்லை. ஏனண்டா எனர்ஜி எல்லாம் காலமையே செத்துட்டுது. இனி சாப்பிட்டா தான் தென்பா கதைக்கணும். செல்ல கதிர்காமத்தில் இருந்து அப்படியே நாங்கள் ஏழு மலைக்கு வேறு வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் அப்படியே நடந்து போனோம். போன வருஷம் வந்து நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் போகிறோம். ஏழுமலையில் இருக்கிற முருகனை தரிசிக்க தமிழ் மக்கள் வர்றது அதிகம். முன்னுக்கு வந்து முகப்பு தோட்டம் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் நிறைய கடைகள் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் பண்ணி கொள்ளலாம். பூசத்தட்டு வந்து 500 ரூபாயிலிருந்து 5000 வரைக்கும் இங்கே வந்து பூசத்தட்டு விற்கணும். மேலே வந்து முருகனை தரிசிச்சுட்டு கீழே வந்து இளைப்பாரி கொண்டிருக்கணும். நாங்கள் வந்து இப்போ முருகனை தரிசிக்க மேலே போக போகிறோம். எல்லா இடத்தையும் ஒரு ஒரு வீடியோவாக நான் போடல, தனித்தனியாக போடாமல் மொத்தமாக ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க ஒரே வீடியோவாக. இந்த இடத்துல யானை நிற்கிது பாருங்க. இந்த யானை பக்கத்தில் போட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு 100 ரூபா நாங்கள் காணிக்காய் கொடுக்கணும். கிட்ட நிற்கல, அது நிற்கிறதும் ஒரு பயந்தான். ஏன்டா எப்போ மதம் பிடிக்குமான்னு தெரியாது. அந்த இடத்துல வந்து செயினால் கட்டியிருக்கணும், அதனால் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கு யானையோட போட்டோ எடுக்க 100 ரூபாயா?
சின்ன பிள்ளைகள் மாதிரி யானையை பார்க்குறீங்க, வாங்க ஓ மிது அப்படி என்னத்தை பார்க்குற அதில்?
யானை சாப்பாடு இல்லை.
No comments. ஆரம்பம் இதில் இருந்து படியேற தொடங்குறோம். சரியாக போகும் வரையும் நாங்கள் அப்படி ஏறிக்கொண்டே தான் போகணும். எவ்வளோ தூரம்ண்டு சொல்ல முடியாது. இப்போவே எப்படி என்றால் திருவிழா நேரம் வந்தால் அப்படி இருக்கும். இந்த இடத்துல வாகனம் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா என்னது கண்டா இப்போ நீங்கள் இப்போ யாராச்சும் ஏற முடியாத ஆட்கள் இருந்தால், வயசு போன ஆட்கள் யாராச்சும் இருந்தால் இந்த வாகனத்தில் வந்து ஏறி நீங்கள் அப்படியே மேலே போகலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காசு வந்து எடுக்கணும். இந்த இடத்துல நேர்த்தி கடனை நிறைவு செய்ய காணிக்கை செலுத்தினோம். அப்படி நாங்கள் படியேற வழிக்கிடுவோம். மேலே போய் என்ன வந்தோடனே நிற்கும். இந்த இடத்துல போய் வணங்கிட்டு தான் போகிறோம். போன வருஷம் மூணு மேலேக்கு வந்து நாங்கள் போன வருஷம் வந்த பக்தர்களை விட இந்த வருஷம் அதிகமாக வந்திருக்கணும். அரோகரா அரோகரா அப்படி சொல்லிக்கொண்டே நாங்கள் போயிடுவோம். இல்லாட்டி போகவே முடியாது. பாதி தூரம் வந்துட்டோம். இதிலேருந்து பாதி தூரம் தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. எங்களோட வந்த நண்பன் ஒரு ஆள் போயிட்டார். அப்படி நாங்கள் மேலே போவோம். இங்கே வந்து தண்ணி எடுக்கிறது பெரிய ஒரு தட்டுப்பாடாக இருக்குது மக்களே. இந்தா ஒரே ஒரு டேங்க் தான் இருக்குது. இப்போ இதில் எடுத்தோன்னு நீங்கள் மேலே போனால் தண்ணி குடிக்கலாம். மேலே வந்து மேலே கோயிலையும் வந்து தண்ணி இருக்குது. இதில் எடுத்துன்னு போனால் நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அதுலேயே நின்றது. எனக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கடைசியாக மதுரை வீரன் மாடசுவாமி கோயிலில் நாங்கள் கும்பிட்டு அப்படி நாங்கள் மேலே போகிறோம். எங்களோட வந்த ஒரு ஆள் மற்ற அதில் ஒரு ஆள் நிற்கிறார் போடுங்க சொல்லிட்டு. எனக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
ஏழு மேலே ஏறி அப்படியே உச்சியில் வந்து இதில் இருக்க அந்த காத்தடிக்கிற இது இருக்குது மக்களே, வேறு லெவலாக இருக்கும். அப்படியே நாங்கள் மேலே பூசை நடக்குது, மேலே போவோம். பின்னர பூசை நடக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்குன்னு தெரியலை, மேலே போய் பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நேரம் வந்து சரியா 12:50, 1 மணி கூட ஆகலை. கீழேருந்து மேலே மக்கள் வந்தோடனே இருப்பினோம். இனி கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்தோடனே இருப்பினோம். ஏன்னா பின்னேற பூசை இருக்குது. நாங்கள் போன முறை வந்ததும் பின்னர பூசை தான், இந்த முறையும் பின்னர பூசை தான் வந்திருக்கோம். இதில் இருந்து அப்படி இடத்த காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கண்டு. அங்கால வந்து சுற்றி ஃபுல்லாக பச்சை பசையிலேருந்து மேலே தான். நாங்கள் மேலே வந்து போக இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது. மேலே போய் இந்த இடத்துல மொத்த வியூவையும் நாங்கள் பார்ப்போம். கீழே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன் அந்த வாகனத்தில் ஏறி கொண்டு வர்ற ஆக்களை வந்து இந்த இடத்துல வந்து இறக்கினோம். ஒரு ஆளுக்கு வந்து 600 ரூபா அடிக்கணுமா. ஆனால் ஏழு மலைக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் படியேறி வர்றது தான் சிறப்பு. வேறு ஏழாத ஆட்கள் வந்து இந்த வாகனத்தில் பெரும்பாலும் பெருவினோம். ஒரு ஆளுக்கு 600 ரூபா கொடுத்தா மேலே கொண்டு வந்து இறக்கி விடணும். நாங்கள் மேலே போய் ஆலயம் உள்ளுக்கு பார்த்துட்டு அப்படியே உள்ளுக்கு என்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க மக்களே, நடந்து வந்து தான் கொஞ்சம் களைச்சி போனோம். ரெஸ்ட் எடுத்துட்டு நானும் விவேக்கும் வாங்க.
சூடணும் வேண்டதே.
பண்ணிட்டு வா. சொல்லாங்கெல்லாம் வந்துட்டேனே.
வந்த ஒரு மணி அதுக்கு மேலேயேடா கும்பிட்ற நேரத்துல குழப்பி விட்டேன்டா தட்டி. அடே என்ன செஞ்ச நீங்க?
பூசை முடிஞ்சதா? பூசை முடிஞ்சதா? பின்னர் பூசை வந்து என்ன தொடங்கல மக்களே. இந்த இடத்துல வரங்க அவ்வளோ பக்தர்கள் வந்து நிற்கணும்ண்டு.
எவ்வளோ கேணியன் இருக்குண்ணே.
ஏழுமலையின் உச்ச பகுதிக்கு வந்து விட்டோம்.
இது ரெண்டு வாங்க சின்ன தெரியாதோ?
தெரியாது அது இந்த பக்கம் இருடு.
அதன் கிடக்குது.
அந்த இந்த காலனியில் சரியாக இருந்தால் தெரியுமா, இல்லாட்டி தெரியாது.
சீரியா எங்க கிடக்குது? அது கிடக்குது.
அது இல்லை சிகிரியா, உமன் சிகிரியா அங்கேடா அடி.
இங்க பாரு, எங்க கவுண்டர் இருந்தா சீக்கிரியா உங்களுக்கு? அது இந்த சேப் தானே. சரிப்பா. 7 மணி 7 மணி
இதுதான் ஏழு மேலே. அதுல இருந்து பார்த்தா ஏழு மேலே தெரியும். நேர்த்திக்காக இதில் வந்து நெய் விளக்கு வந்து இருக்கிறேன் பாருங்க மக்களே. இந்த இடத்துல ஒரு விகாரை உண்டு. நிறைய பேர் வந்து நேர்த்திக்கு இந்த இடத்துல அவல் பொங்கி முருகன் சூளத்தில் வச்சு இதில் வழிபடினா பாருங்க மக்களே. அதே மாதிரி நிறைய சேவல் எல்லாம் வந்து இங்கே வந்து நேர்த்திக்கு அப்படி நேர்ந்து அப்படியே சேவலை இங்கே வந்து விட்டுட்டு போயிடும். இந்த மரம் இருக்குது தானே,
கற்பூரம் இதுக்காக கிடக்கு.
அடுத்து நீங்கள் பார்க்குற இந்த மரம் குழந்தை பாக்கியம் இல்லாத ஆட்கள் வந்து நேர்த்திக்கு இதில் வந்து தொட்டில் கட்டினோம். அதிகமான மக்கள் வந்து நேர்த்திக்கு இங்கே வர்றது கூட பயங்கரமாக காற்றடிக்குது. அந்த இடத்துல நாங்கள் போய் அவல் எல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். போன வருஷம் வந்து நாங்கள் அவல் எடுத்து சாப்பிட்னாங்க. இந்த வருஷம் வந்து அவல் எடுத்து சாப்பிடாம போனால் அது ஒரு குறையாயிடுமே. அதனால் அவல் எடுத்து சாப்பிட்டு அப்படியே நாங்கள் இங்கேயே இருந்துட்டு அப்படியே நாங்கள் போவோம். அவல் வேண்டியாச்சு மக்களே.
நாங்கள் அதுக்கு
உங்களுக்கு வேணாம் அவல்.
பாப்பா அது வழியா இருப்போம்.
அரோகரா. இந்த இடத்துல வந்து நிறைய மாலைகள் விற்கணும் பாருங்க. நிறைய அழகான மாலைகள் எல்லாம் இருக்குது. கோயிலில் வந்து பிரசாதம் பொங்கல் பண்ணி சாப்பிடுவாங்க. வெற்றிகரமாக ஏழுமலை முருகன் ஆலயத்தில் நாங்கள் தரிசிச்சுட்டு இப்போ நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம்.
ஐயோ, இது செம்மையா இல்லையடா. கிளறி கொட்டானடா அந்த
இப்போ ஏறுறதுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் வேண்டாம், இறங்குறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் காணும். நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். இப்போ நேரம் சரியாக ஒரு 6 மணிக்கிட்டே ஆகுது. இப்போ நாங்கள் பெரிய கதிர்காமம் போக போகிறோம். அங்கே வந்து இன்றைக்கு இரவு பெரேரா நடக்கும். நாளைக்கு நாங்கள் மிச்சத்தை தொடருவோம். இப்போ இங்கே வந்து சாப்பிட்டது வந்து இப்போ வெற வழியிலே டன்சரில் சாப்பாடு கொடுத்து நேரம் சரியாக 7:30. மாணிக்க கங்கையில் எங்கே பாவத்தையெல்லாம் போக்கிட்டு இப்போ நாங்கள் கதிர்காமம் முழுக்க நாங்கள் போக போகிறோம். ஆலயத்தை நாங்கள் தரிசிச்சுட்டு அப்படியே நாங்கள் உள்ளுக்கு எல்லா இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியில எல்லா இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படி நாங்கள் போயிடுவோம் திரும்ப யாழ்ப்பாணத்துக்கு. அப்படி ஏதாவது ஒரு பாலம் ஒன்று போகுது, அந்த பாலத்தால் தான் போகணும். இப்போ நாங்கள் இந்த மாணிக்க கங்கையிலே நீந்தேக்க ஒரு மாடு உண்டு இறந்த நிலையில் வந்தது. அந்த முதலை பிடிச்சி அந்த ஒரு கால் மட்டும் இல்லை. அப்போ இங்கே அந்த போலீஸ்காரர்கள் வந்து சொன்ன முதலை பிடிச்சதால தான் அந்த மாடு சேர்த்துண்டு.
அப்படியே கொஞ்சம் நிற்கணும் பேசாமல.
நீங்கள் இங்கே வந்தால் இந்த இடத்துல ஒரு லிமிட் ஒன்று இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டி அங்கால போய் நீங்கள் நீராடக்கூடாது. அப்படி நீராடினா உங்களை முதல்ல பிடிச்சிடும். அதனால் பாதுகாப்பு எல்லாம் இதில் வந்து போலீஸ் அதிகாரிகள்லாம் அனுப்பினோம். இந்த காணொலிக்கு பிறகு கதிர்காமத்தில் நடந்த பெரேரா வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து ஒரு 7:30க்கு ஸ்டார்ட் ஆகின பெரேரா ஒரு 11:30 வரையும் நடந்தது. கோயில் உள்ளுக்கு போகும்பாங்க.
நேற்று நாங்கள் இந்த இடத்துல தான் இரவுக்கு வரைக்கும் போகல, அது அப்படி சனமாக இருந்தேன். ஏன்னா எங்கே போட்டான் நேற்று நீ இந்த இடத்தால வரைக்கும் எப்படி இருந்த சனம்?
ஓ சனம் நெரிச்சல் தான், காய் தான் கொஞ்சம் நெறிஞ்சிட்டாரு.
இன்றைக்கு வந்து குறைவாக இருக்குது. மாணிக்க கங்கை அதை நாங்கள் தாண்டி போகிறோம்.
மோனிக்க கங்கை.
கோயிலுக்கு போகிற வழியிலே இதில் ரெண்டு பெரிய யானை நிற்கிது பாருங்க. முன்னுக்கு வந்து ஒரு யானை இருந்தது, அதை தாண்டி வரைக்கும் இதில் ஒரு பெரிய ரெண்டு யானை. இந்த யானை வந்து பெரிய தந்தம் இருக்குது. யானை பாருங்க எப்படி இருக்கான்னு. இந்த யானைக்கு பின்னுக்கு வந்து அந்த யானை பாகன் வந்து நிற்கிறார். மக்கள் யாராச்சும் போட்டோ எடுக்கிறதா இருந்தால் உள்ளுக்கு போய் எடுக்கலாம். நீங்கள் காணிக்கையாக கொஞ்சம் பணம் செலுத்தணும். ருகுணமகா தேவாலயம் விகாரை உண்டு. முக கதிர்காமம் பெரிய கோயில் ஆலயம் முன் வாசலுக்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் போகிற பாதை இது, வெற பாதை அந்த பக்கம் இருக்குது. அங்கே உள்ளுக்கு உள்ளுக்கு ஆலயத்தின் நுழைவாயிலிருந்து அப்படியே நாங்கள் உள்ளே போவோம். போகிற பாதை இது, வெளியில் வர்றதுக்கு அங்காளி பக்கம் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் கற்பூரம் ஏற்றி வணங்குற இடம். முதலாவது மாணிக்க பிள்ளையார் கோயில் அந்த பக்கம் இருக்குது. இங்கால முருகன் கோயில். உள்ளுக்கு நாங்கள் கோயில் அது இப்போதைக்கு என்னத்துக்குன்னு தெரியல, பூட்டி இருக்கலாம். ஆனால் உள்ளுக்கு நிறைய ஆட்கள் நிற்கணும். நாங்கள் அப்படியே பிள்ளையார் கோயிலுக்கு போவோம். அடுத்தது உள்ளுக்கு வந்து பூசை நடக்குது. கோயில் உள்ளுக்கு நாங்கள் வணங்க போகிறதுண்டா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் லைனில் நின்று தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து லைனில் நிற்கிறோம். அப்படியே ஒரு ஒரு ஆட்களாக தான் உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்கும். போன முறை வந்து இங்கேயே வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட லைனில் நின்னாங்க. இங்கால வந்து விகாரை இருக்குது. சாம்பிராணியை வந்து இந்த இடத்துல கொளுத்தி வணங்கினோம். இதில் வந்து இவ்வளோ லைன் வந்து போகுது பாருங்க. அப்படி இந்த லைன் வந்து அப்படி இந்த விகாரைக்கு தான் போயினோம். அப்படி ஒவ்வொரு ஒரு ஆக்களாக உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ வீடியோவில் சொல்லியிருப்பேன் வள்ளிமலைக்கு போகிறேன்ட்டு. ஆனால் நேரம் வந்து இப்போதைக்கு போதாமல் தான் இருக்குன்னு சொல்லலாம். வள்ளிமலைக்கு போக முடியாத ஒரு நிலைமை. யாழ்ப்பாணத்தில் எங்கண்ட ஊரில் நடக்கிற காவடிக்கும் அது மாதிரி இங்கே கதிர்காம ஆலயத்தில் நடக்கிற காவடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே காணொலியில் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு.
சாரி, இதாயிட்டு. இப்போ எங்கண்ட ஊரில் காவடி ஆடுறதுக்கு இப்போ இங்கே கதிர்காமத்தில் ஆடுறது நிறைய வித்தியாசம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கேரைக்கு இஞ்சாலி பக்கம் இந்த இடத்துலையும் வந்து பூசை நடந்து கொண்டு இருக்கும். ஒரே ஒரு இடத்துலலாம் பூசை நடக்குதுப்பா.
இதுக்கால போய்
ஆலயம் உள்ளுக்கு பூசை நடக்குது, ஆனால் கிட்ட போயிடாமல் இருக்கு. இந்த இடத்துலயும் அந்த காவடி ஆடின பாருங்க எப்படி இருக்குன்னு. கதிர்காமம் ஸ்ரீ தெய்வானை அம்மன் தேவஸ்தானம். இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு நாங்கள் போகணுன்றது யாரோ முக்கியமான ஒரு ஆட்கள், யாருன்னு தெரியலை. அவையில் போகிறதுக்காண்டி போல் அந்த இடத்தையே ப்ளாக் பண்ணிட்டோம். ஒரு நூல் ஒன்று போட்டு அந்த இடத்தையே ப்ளாக் பண்ணிட்டு கோயில் உள்ள போயிடாதுண்டு. இப்போ நாங்கள் இஞ்சால வந்துட்டோம். இஞ்சால அன்னதான மடமும் இருக்குது. சாப்பாடு இப்போ குடிக்கணும் மட்டும் தான் தெரியாது. தெய்வானை அம்மன் ஆலயம். இங்கே வந்து நிறைய ஆலயம் இருக்குது. ஒரு இடத்துல வந்து நிறைய ஆலயங்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெய்வானை அம்மன் ஆலயத்தில் வந்து வணங்கிட்டு இப்படி நாங்கள் போவோம். அன்னதான மண்டபத்தில் சாப்பிட்றதுக்கு நான் நிற்கிறேன். அப்படியே சாப்பிட்டு போவோம். ஏன்னா விவேக் இன்றைக்கு தான் நாங்கள் போனில்லைன்ட்டு சாப்பிட போகிறோம்.
ஓ சாப்பிட்றோம்.
போன வருஷம் என்ன நடந்தது? இங்கே வேறு சாப்பிட வரைக்கும் சாப்பிட முடியாத நிலைமை.
ஓ பார்சல் எடுத்தாச்சு.
நாங்கள் போன முறை இங்கே வந்து சாப்பிடல. இந்த முறை வந்து சாப்பிட்டு அதில் அண்ணா நிற்கிறார்.
நல்ல மனுஷர் இங்கே ராயு நல்ல மனுஷர் இருக்காரு.
சாப்பிட்டு அப்படியே நாங்கள் போவோம். சாப்பாடு பண்ணிட்டோம். ஒரு மாதிரி கியூவில் நின்று சாப்பாடு பண்ணியாச்சு. லைனை பாருங்க.
நல்லா வடிவா இருக்கு, கியூட்டா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருந்த விவேக்?
ஓ நல்லா இருந்துச்சு.
அப்பளம், மிளகாய், வடை, அடுத்தது சம்பல், பாயாசம் இருக்கும்.
பாயாசம் இருக்கு. ஓ
பாயாசமும் இருக்கீங்க.
ப்ரோ சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பிட விட்றா. கோயில் சாப்பாடு வேறு லெவலாக இருக்கு. முருகன் தரிசனத்தை பெற்றுட்டு அன்னதானம் சாப்பிட்டு இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோம்.
அங்கே தூங்க அடுத்த ட்ரை பண்ணுவாங்க.
சாப்பாடு கோயில் சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை.
இப்படியே வரங்க வாங்கி
கோயில் சாப்பாடுமே நல்லா இருந்தது. இங்கே வந்து மண்டபத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நாங்கள் வந்து இருந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு டேபிளில் வந்து 2 பேர் இருக்கலாம். நாங்கள் 3 பேர் இருந்து சாப்பிட்னாங்க.
கீழே இருந்து சாப்பிட்ட மயக்கம்
சாப்பாடு சாப்பிட்ட மயக்கத்திலே எங்களை விவேக் நித்திரேன். சாப்பாடுமே நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாப்பாடு அங்கே அந்த மண்டபத்தின் இடமெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்து சாப்பிட்டு முடிஞ்சோடனே பாயாசம் தந்தவேல், பாயாசம் ஒரு கப்பில் பாயாசம் தந்தவேல், அதை நாங்கள் குடிச்சிட்டு இப்போ வந்துருக்கிறோம். அப்படியே நாங்கள் வள்ளிமலைக்கு தான் போய் இருந்தது. இப்போ வந்து நேரம் வந்து மக்களே காணாமல் போயிட்டு போன முறைக்கும் வந்து வள்ளிமலைக்கு நாங்கள் வரையில, இந்த முறையும் போக முடியாமல் போயிட்டு.
நெல்லை கதிராம வேற ஒண்ணுமா மேல?
அது அவ்வளோ ஏற தேவையில்லை, அப்படியே நடந்து போகிறது தான் 4 கிலோமீட்டர்.
அது எங்க அது இதோட யானை பார்க்க எங்க நடக்குது டிரைவு?
யாகலையா?
அது அப்படி இஞ்சால
அது அது அந்த ஜீப்ல தான்டா போகணும்.
அது நட்டமுங்க போக போகிறீங்களா அதுக்கு?
அது ஒரு ஆளுக்கு 15,000, அது பட்ஜெட்டே 15,000.
அது இல்லை.
இப்படி போறீங்கன்னு இப்படி ஒரு கேள்வி கேட்ட நீ போறதுக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லையா?
இப்போ நாங்கள் கதிர்காமம் ஆலயத்தை விட்டு நாங்கள் விடைபெறுறோம். இப்போ வந்து இரவு நேர அணி பூசை நடக்க போகுது. இப்போவே மக்கள் வந்து இதில் வந்து இருக்க வழிக்கிடணும். என்னத்துக்குண்டா இரவுக்கு வந்து பெரேரா நடக்கும். அந்த பெரேராவில் வந்து இடம் பிடிக்கிறதுக்காண்டி இதில் வந்து போய் வந்து இடத்தை பிடிச்ச நிற்கணும். வேலைக்கு வராமல் 7 மணி அப்படி தான் இடம் பிடிச்சது. அப்படி வந்தால் இங்கே வந்து இடமே நீங்கள் பிடிக்க மாட்டீங்க. வெளியில எல்லாம் களைச்சி பிடிக்கணும். இங்கே வந்து என்ன குடிக்கணும் விவேக்? என்ன குடிக்கணும்?
வேணாண்டா போகண்டா, ஓ பீச்சுக்கு போகணும் வா.
குடிச்சிட்டு போமே. சரி, நெஸ்கோப்பி குடிக்கணும். நெஸ்கோப்பி குடிச்சிட்டு போகலாம். இங்கே வந்தால் நீங்கள் சாப்பாட்டுக்கு வந்து காசு செலவழிக்கவே தேவையில்லை. அது இல்லாமல் இங்கே இலவசமாகவே கொடுப்பினோம். கிட்ட வருது.
வேணாம் போண்டா டேய்,
நான் நேராவா பாதை எது?
இதுக்கால போய் அப்படியே அங்கால போ.
இந்த பக்கம் நிறைய கடை இருக்குது மக்களே, நிறைய விளையாட்டு சாமான், தேவையான எல்லா பொருட்களையும் இங்கே பண்ணலாம். இதில் நிறைய கீட்டைக்கு இருக்குது. கதிர்காமம் வந்தால் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் மக்களே. இப்போ நீங்கள் யாராச்சும் காலணிகள் அணிந்து கொண்டு வரீங்க, அப்போ அணிந்து கொண்டு வரைக்க நீங்கள் அதை வந்து கவனமாக வச்சுருங்க. எப்படி கலவும்னே தெரியாது. அது கோயிலிருந்து தொலைஞ்சு அதை வந்து சனியன் தொலைஞ்சிருந்தான்னு சொல்லுவேணும். ஆனால் அப்படி இருந்து எங்கள் இந்த 3 பேருக்கு தொலைஞ்சிட்டு விவேக் எங்களோட அந்த 3 பேருடைய காலணிகளும் தொலைந்து விட்டன. அதை வேண்டி கொண்டு தான் போய் போகணும் அப்படியே. அது எதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் கலட்டினா தொலைய வாய்ப்பு இருக்குது நிறைய. SLTB ஓய்வு மண்டபம், இந்த இடத்துல தான் நாங்கள் பைக் பார்க் பண்ணது. கதிர்காமத்துக்கு வர்ற மக்கள் அனைவருமே பெரும்பாலும் இங்கே வந்து பார்க் பண்ணினோம். நாங்களும் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடம் வந்து கதிர்காமம் வாசல்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. கதிர்காமம் வந்து செல்ல கதிர்காமம், அடுத்த ஏழுமலை கதிர்காமம், அடுத்த பெரகரா, அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போக போகிறோம் மக்களே. எங்கேண்டா அடுத்தது வந்து பிளான் பண்ணையில் எங்கே போகிறோன்னு பார்ப்போம். அப்படி நான் போகிறேன்டா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ இதோட நிறைவாகுது. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே, பாய்.